Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ மூலம் நான் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் மூன்றாவது பாடலாக நம்முடைய யூடியூப் சேனல்ல தேவன் பல உபத்திரவங்களின் வழியாக கர்த்தர் என்னை நடத்தும் போது கொடுத்த பாடல், அதை தான் நாங்கள் அப்லோட் பண்ணுகிறோம். ஏற்கனவே 2 பாடல்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். சிறிய என் இதயம் தாங்கா சுமைகள் நீரென்றும் தருவதில்லை. அந்த பாடலை எங்களுடைய ஊழியத்தை சார்ந்த அந்த நாட்களில் இருந்த ஒரு பிரதர் பாடினாங்க, பாலாசிங் என்கிற ஒரு பிரதர் பாடினாங்க. அதனால அந்த பாடல் வந்து எனக்கு எங்கள் ஊழியத்தின் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அருமையான சகோதரி. அவங்க ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டாக எங்களோட ரொம்ப பழகுனாங்க என் ஹஸ்பண்ட் இருந்த சமயம். அப்போது நாங்கள் ரொம்ப க்ளோஸ் ஆன உடனே எனக்கு ஊழியத்தில் வர சில பாடுகளை பற்றி அவங்களோட பகிர்ந்து கொள்ளுகிறது வழக்கமாக இருந்துச்சு கொஞ்ச காலங்கள். அப்போது அந்த சகோதரி அப்படியே நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்டாக பழகின பிறகு ஒரு நாள் வந்து சொன்னாங்க, சிஸ்டர் உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லும்போது நான் நினைக்கிறேன், ஒரு ஊழியக்கார சகோதரிக்கு இவ்வளோ பிரச்சனைகள்னா எங்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குமோன்னு பயப்படுறேன், அதனால தான் அவங்க ஃபோன் எடுக்க கூட பயப்படுறேன்னு சொன்னாங்க. அது அவங்க தப்பு கிடையாது, கர்த்தர் என்னை உணர்த்தினார். என்னதான் ஃப்ரெண்ட்லியாக நம்ம பழகுனாலும் ஊழியக்காரர்களுக்கு ஒரு ஊழிய செய்கிற பிள்ளைகளுக்கு ஒரு தனியான ஒரு பாதை தான். அதை நம்ம யார்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியாது என்பதை நான் பிறகு கற்றுக்கொண்டேன். கொஞ்சம் மனதை அடக்க பழகினேன். அந்த நாள் இரவு எனக்கு தூக்கம் வரல, ரொம்ப நேரம் அழுதேன். அப்போ தேவன் கொடுத்த பாடல் தான் சிறிய என் இதயம் தாங்கா சுமைகள் நீர் என்றும் தருவதில்லை. ரெண்டாவது ஒரு பாடல் அப்லோட் பண்ணோம், ஆராதித்து ஆராதித்து அற்புதம் கண்டேன், ஆராதனை நாயகனை கண் முன்னே கண்டேன். சில பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் இயேசுவெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் உங்கள்கிட்ட ஆர்கியூ பண்ணுறதுக்கு வரல. என் சொந்த அனுபவத்தில் நான் ஒரு ஆவிக்குரிய கூட்டத்தில் கலந்து கொண்டேன். எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் பாதிப்புகள் வந்தது, கடன் சுமைகள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என் ஹஸ்பண்ட் ரொம்ப வருஷமாகவே வேலைக்கு போகாமலே இருந்தாங்க. ஏன்னா அவங்கள குறித்து தேவனுடைய நோக்கம் கர்த்தருடைய ஊழியத்தில் பயன்படுத்தணுங்கிறது, என்னோட நிலைநிறுத்தணும்னு சொல்லி. ஆனால் அவங்க கடைசி வரையுமே அதை புரிந்து கொள்ளலை, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படி தான் சொன்னாங்க. அப்போ அந்த டைம் ரொம்ப ஃபைனான்சியலி கஷ்டம், பிள்ளைகள் படிக்கிற டைமு. அப்போ நான் என்ன பிரச்சனைகள்னாலுமே தேவனை அறிந்த பிள்ளைகள் தான் பாதிக்கப்படுவாங்க. அப்போ நான் தேவனுடைய ஊழியத்தையும் செய்து கொண்டு இருந்தேன். அதே சமயத்தில் குடும்பத்தில் எல்லாருமே அந்த ஒரு ஆழமான ஃபெய்த்துக்குள்ளே வராத காலங்கள். அப்புறம் தான் என்னுடைய மகள் அந்த ஆழமான அனுபவத்துக்குள்ளே வந்தா. அதுக்கு முன்னாடி நான் தனித்து போராடின காலத்தில் ஒரு அக்னி அபிஷேக கூட்டத்தில் கலந்து கொண்டேன்.
இப்படித்தான் நான் அபிஷேகிக்கப்படணும், இப்படித்தான் நிறைய அபிஷேகத்துலலாம் தள்ளி தூக்கி வாரி போடக்கூடாது, அதில் ரொம்ப ரொம்ப கண்ட்ரோலாக ஒழுக்கமாக இருக்கணும்னு நான் நினச்சிட்டு தான் அதில் போய் கலந்து கொண்டேன். ஆனால் ஆராதனை வேளையில் பிரதர் ஸ்டான்லி என்கிறவங்க ஆராதனை நடத்தி கொண்டிருந்தாங்க, மதுரையை சார்ந்தவங்க. அப்போ அந்த நேரத்தில் தேவன் என் கண்களை திறந்து விட்டார். நான் எப்பவுமே ரொம்ப அடக்க ஒடுக்கமாக ஆவிலெல்லாம் ரொம்பலாம் குதிக்கூடாது அப்படிலாம் நினைப்பேன். அப்படிதான் நான் ரொம்ப மென்மையாக நான் தேவ சமூகத்தில் ரொம்ப கண்ணீரோடு ஆண்டவரை ஆராதித்து கொண்டே இருந்தேன். அந்த நேரம் தேவன் என் கண்களை திறந்து விட்டார். அப்போ நான் என் மீது ஒரு அபிஷேகம் இறங்கிச்செல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் என் கண்களை திறந்து விட்டார். ஆண்டவராகிய இயேசுவை வானத்துக்கும் பூமிக்குமா நான் பார்த்தேன். பிரம்மாண்டமான ஒரு தேவனாய் பார்த்தேன். அவர் கரங்கள் வந்து ஒரு கரம் சிலுவையில் அறையப்பட்டிருக்க, இனி ஒரு கரத்தை என் பக்கமாக நீட்டி, என் மகளே சாபமான முள்முடியை பாரு, உன்னுடைய சாபத்தை நான் ஆசீர்வாதமாக்க மாட்டேனான்னு கேட்டாரு. இந்த கரங்கள் ஒரு கரம் அடையப்பட்டிருக்க, இனி ஒரு கரத்தினால் என்னை நோக்கி பார்த்து அவர் பேசினாரு. அப்போ எனக்குள்ள அப்பதான் ஒரு அனாயிண்டிங் அபிஷேகம், ஒரு புதிய அபிஷேகம் இறங்கிச்சு. உடனே நான் அப்படியே பார்த்து ஆண்டவரை பார்த்து அழுது கொண்டே இருக்கிறேன். ஆனால் அதுக்கு இடையில என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு பிறகு யாரோ 2 பேர் லேடிஸ் வந்து என்னை பிடித்து கொண்டு வந்து என்னுடைய சீட்டில் வச்சாங்க, அந்த இடத்துல நிற்க வச்சாங்க. அப்போ என்னையும் அறியாத ஒரு அபிஷேகம் இறங்கி அந்த நாள் முதல் நான் விசுவாசிக்க ஆரம்பித்தேன். அந்த நாள் எங்களுக்கு விரோதமாய் சாபத்தின் கிரியைகளை அனுப்பி கொண்டே இருந்தாங்க. சாபம் நிறைந்த ஒரு வீடு நாங்கள் வாடகைக்கு விட்டுருந்தோம். அதில் நிறைய சாபத்தின் கிரியைகள் எனக்கு இருக்குன்னு தெரியும். ஆனால் அது வந்து ஒரு பெரிய சீரியஸாக எடுத்துக்கொள்ளலை. அவங்க போனோடனே நாங்கள் அங்கே போயிட்டோம். அதனால் அந்த சாபத்தின் கிரியைகள் எங்களுடைய குடும்பத்தை பாதிக்க ஆரம்பிச்சுது. என் ஹஸ்பண்ட் வந்து வேலை இழந்தாங்க. என் மகன் வந்து ரொம்ப நல்லா படிப்பான். இப்போ அவன் யூஎஸ்ஏல இருக்கிறான். அப்போ பாருங்க, அவனுக்கும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் அவன் அது வரைக்கும் வாங்கினதே. ஆனால் சாத்தான் சொல்லிச்சு, உன் ஹஸ்பண்டை நடுத்தரில் கொண்டு வந்துடுவேன், உன் மகன் வந்து 2வது ரேங்க்ல தள்ளிடுவேன், உங்களை நடுத்தரில் கொண்டு வந்துடுவேன். அவங்க 2 பேரை மட்டும்தான் என்னோட அது சத்தம் மூலம் பேசிகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் ரொம்ப கவலைப்பட்டேன். எப்படி அநேக சொந்தக்காரங்க வேற மணலை வாரி போட்டு என் ஹஸ்பண்டை வந்து சபிச்சுட்டாங்க, நாசமா நீ போகணும் அப்படிலாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா நாங்கள் ஒரு பெரிய வீட்டில் இருந்தோம். அது அவங்க கிட்ட ஏதோ ஒரு விதத்தில் என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் பணம் வாங்கிட்டு கொடுக்கல போல, எங்களுக்கு தெரியாது, குடும்பத்துக்கு சொல்லலை. அப்போ அந்த சூழ்நிலையில ரொம்ப உடைக்கப்பட்டு நான் இருந்த நேரம் ஆராதித்து கொண்டு இருக்கும்போது என்னையும் அறியாமல் ஆவிக்குள்ள நான் அதிக ஆழங்களுக்குள்ள போகும்போது தேவனுடைய அந்த தரிசனத்தை பெற்றேன். எந்த தரிசனம் எப்படி நான் பார்த்தனோ அதையே அதன் மூலம் அந்த நம்பிக்கைகளை அடக்கிய ஒரு பாடலை நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆராதித்து ஆராதித்து அற்புதம் கண்டேன் ஆராதனை நாயகனை.
கண்முன்னே கண்டேன். அதுல பாடலும் ராகமும் சேர்த்து தேவன் கொடுத்தார். இப்ப இந்த மூன்றாவது பாடலா நாங்க இப்போ அப்லோட் பண்ண போறது RATCHANYATHAI KODUPAAR, நீதியை கொடுப்பார், துதியை முளைக்க பண்ணுவார். இது என் ஹஸ்பண்ட் டயாலிசிஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இரவெல்லாம் தூங்க முடியாது, பகலெல்லாம் தூங்க முடியாது. ஆனால் குறிப்பாக இரவில் 11 மணிலேருந்து 3 மணி 4 மணி வரைக்கும் என் ஹஸ்பண்ட் வாமிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் தான் என்னை அறியாமல் எப்போவாவது கொஞ்ச நேரம் தூங்குவேன். அந்த 9 வருஷம் டயாலிசிஸ், அதுக்கு முன்னாடி 1 வருஷம் மெடிக்கேஷனில் இருந்தாங்க. அவங்க தெய்வீக சுகத்தை நம்புறவங்க தான். ஆனாலும் அவங்க எதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா, எனக்கு பாவத்துக்கான தண்டனை. நான் சொல்லுவேன், நீங்கள் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்க, கர்த்தரை நம்புங்க, தழும்புகளை நம்புங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, பிரதர் அருள்ராஜெல்லாம் கிட்னி ப்ராப்ளத்தில் மரிச்சாரு, மோசஸ் ராஜசேகர் அவரும் ஒரு பரிசுத்தவான், அவரும் வந்து அப்படிதான் மரிச்சாரு. இவங்கெல்லாம் மரிச்சு போயிருக்காங்க, நான் மட்டும் எப்படி பொழைப்பேன், போ பேசாம போ, நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுத்தார், அவ்வளவுதான், நீ போயிடு அப்படி சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை விசுவாசம் அவங்களுக்கு அப்படி இல்லை. ஆனா அந்த வார்த்தையை மட்டும் தேவன் கொடுத்தார். RATCHANYATHAI KODUPAAR, நீதியை கொடுப்பார், துதியை முளைக்க பண்ணுவார். அதை மட்டும் கொடுத்து அதற்கு அடுத்த லைன்களை கர்த்தர் கொடுக்க ஆரம்பிச்சாரு. சரி வேணாம் அப்படின்னு நினைச்சேன். என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு மகள் என்னோட ஒரு நாள் பேசும்போது, அக்கா உங்களுக்கு இவ்வளோ அழகா ஆண்டவர் இந்த துவக்கத்தை கொடுத்து இத்தனை வார்த்தைகளை கொடுத்தா நீங்க ஏன் அதை ஒரு சாங்கா நீங்க பாடக்கூடாதுன்னு சொல்லும்போது சில வார்த்தைகளையும் சேர்த்து அந்த பாடலை தான் இன்னைக்கு நம்ம RATCHANYATHAI KODUPAAR, நீதியை கொடுப்பார், துதியை முளைக்க பண்ணுவார் என்கிற அந்த பாடலாக வெளியிடுகிறோம். என் ஹஸ்பண்ட் ரட்சிக்கப்பட்டதே ஆண்டவருடைய கிருபை. ஏன்னா அவங்க ஊர்ல இருக்கிற மாதிரியே சில பாஷைகள், கெட்ட பாஷைகள், கெட்ட வார்த்தைகள் பேசுவாங்க, நிறையா பொய் சொல்லுவாங்க, சில காரியங்களெல்லாம் இருக்கத்தானே செய்யும், நாளடைவில் தான் சரியாகும் அப்படி இருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் அந்த துன்பத்தின் பாதையில நடத்தி அவங்கள எல்லோரிடத்துலேருந்து வேறு பிரித்தார். ஏன்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் எங்களுடைய குடும்பத்துக்கு எதிராக செயல்பட்டாங்க. அவங்கள மாதிரியே இந்த ஹஸ்பண்டும் என் பிள்ளைகளெல்லாம் வந்துட மாட்டாங்களான்னு பார்த்தாங்க. ஆனால் சின்னதுலேருந்தே எனக்கு ஒரு வைராக்கியம். எங்கள் அப்பா சிகரெட் பிடிக்கும் போதே எனக்கெல்லாம் ரொம்ப தெரியாது. ஆனால் அந்த ஸ்மெல்லும் பிடிக்காது, அந்த பழக்கம் பிடிக்காது. அதனால எத்தனையோ சிகரெட்டை பாக்கெட் பாக்கெட்டாக கிழிச்சு போட்டு எங்கள் அப்பாட்ட நல்லா திட்டும் வாங்கியிருக்கேன், அடியும் வாங்கியிருக்கேன். ஆனால் அது போல் இருக்கும்போது கொஞ்சம் எதிர்பார்க்காத விதத்தில் என் ஹஸ்பண்ட் சிஎஸ்ஐ பாரம்பரியத்திலேருந்து வந்து அவங்க ஒரு சில பழக்கங்களுக்கு இருக்கும்போது ரொம்ப மனதில் கவலையாக இருந்துச்சு. ஆனால் என் ஹஸ்பண்ட் ஒரு விதத்தில் ஒரு நல்ல குணம் எப்படின்னா, நான் தப்பு செய்யாம இருக்கும்போது தான் ஞானஸ்தானம் எடுப்பேன்னு சொன்னாங்க. இந்த டயாலிசிஸ்க்கு முன்னாடி ஞானஸ்தானம் பெற்றாங்க. அது வரைக்கும் அந்த உணர்த்துதல் இருந்துச்சு. ஆனால் சில பாவ பழக்கங்களை விட முடியாததுனால அப்படி இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க கெட்ட வார்த்தை பேசுறத படிப்படியாக ஸ்டாப் பண்ணி, பொய் சொல்றதை ஸ்டாப் பண்ணி, அந்த கடினமான பாதை நான் கூட தாங்கியிருக்க மாட்டேன். ஆனால் அவங்க தாங்கி கொண்டாங்க. உயிர் வாழணும்னு தான் நினைச்சாங்க. கர்த்தர் ஒரு 9 வருஷத்தை கூட்டி கொடுத்தார். என்னோடு கூட அவங்க துணையா இருந்தாங்க. கடின பாதை தான் இருந்தாலும் அந்த பாதையில நாங்கள் கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்தார். அந்த நேரத்துல அந்த 9-10 வருஷம் கிட்டத்தட்ட அந்த ஒரு வருஷம் மெடிக்கேஷன்ல இருக்கும்போது கொடுத்த பாடலுடைய அடிகள் தான் RATCHANYATHAI KODUPAAR, நீதியை கொடுப்பார். அதுல எப்படி ஆண்டவர் சொன்னாரோ அதே போல என் ஹஸ்பண்டை ரட்சித்து நீதியின் வஸ்திரத்தினால் அவர்களை அலங்கரித்து ஏற்ற காலங்களிலே பரலோக ராஜ்யத்துக்கு அவர் எடுத்துக்கொண்டார். அந்த பாடல் தான் இப்ப நாங்க அப்லோட் பண்றோம். அர்த்தம் நிறைந்த பாடல். அநேகரை ஒரு வியாதியிலிருந்து கட்டாயம் விடுவிக்க முடியும். நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள்ல யாரை குறித்தாலும் நீங்க இருந்தீங்கன்னா கட்டாயமா அந்த நம்பிக்கை உங்களுடைய உள்ளத்துல வரும். கண்ணீரிலே தேவன் கொடுத்த பாடலின் அடிகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். மகன் Reni Moses Rajasekar, Ruth Moses Rajasekar அவங்களுடைய ஹஸ்பண்டுடைய தம்பியின் மகன் தான் ரேனி. அவன் தான் எடிட் பண்ணி கொண்டு இருக்கிறான். அதனால் அவன் காலேஜ் படிச்சுட்டு அவங்க அப்பா இருக்கும்போதே எனக்கு ரொம்ப தெரியும். அவரை ரொம்ப நான் நேசித்தேன், ஒரு மகனை போல நேசித்தேன். அவங்களுடைய மகன் தான் இன்னைக்கு நம்மளுடைய எடிட்டிங் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவான், அவன் டைம் இல்லை. இப்போ பாடலை எடிட் பண்ணி போடுகிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கட்டும். நீங்கள் அவனுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. இந்த வாலிப வயதில் அவன் பரிசுத்தமுள்ளவனாக இருக்கணும். தேவனுடைய சித்தத்தை செய்யணும்னு அவனுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.